வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம் சார். கரூர் கூட்ட நெரிசல் அப்படிங்கிறது தவெக அந்த வழக்கு லீகலி இப்போ சிபிஐனுடைய கோர்ட்டில் இருக்கிறது. பொலிட்டிக்கலி அது எந்த கோர்ட்டில் இருக்குது, யார் யாரெல்லாம் ப்ளே பண்ணுறாங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கு சார். ஏன்னா சட்டமன்றத்துக்குள்ள தவெகவின் மீது தவறு கிடையாது, தமிழ்நாடு அரசு தான் அப்படின்னு அதிமுக பாஜக கடுமையான விமர்சனங்கள், வாத பிரதிவாதம், சபாநாயகர் முன்னாடி தர்ணா அப்படின்னு எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. முதலமைச்சர் ஒரு வார்த்தைக்கு போய் மேலே போய் கூடுதலாக மகா கூட்டணி மெகா கூட்டணிங்கிற பல பிளான்ஸில் இவங்க இதுலேயும் ஒரு எண்ணத்தோட செய்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் சட்டமன்றத்துக்குள்ளே பேசியிருக்கிறாரு. இந்த டிஃபென்ஸ் தவெகவுக்காக போய் சட்டமன்றத்தில் பாஜக அதிமுக பேசுவதை எப்படி பார்க்குறீங்க சார்?
தன்னுடைய பலவீனத்தை மேலும் மேலும் அதிகமாக அதிமுக காட்டிக்கொள்ளுகிறது. அப்படிதான் எனக்கு படுது. இது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கொடியை, தவெக கொடியை தூக்கிக்கிட்டு நிற்கிறவன் அண்ணா திமுக காரன். ஆனால் அவர் என்ன சொல்றாரு, பிள்ளையார் சுழி போட்டாங்கன்றார், கொடி பறக்குதுன்றாரு.
பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு, கொடி பறக்குது.
நமக்கு பலவீனம் இருக்கலாம், எல்லாருக்கும் பலவீனம் இருக்குது. பலவீனத்தை வெளியில் காண்பித்து கொள்ளக்கூடாது. இப்படி வச்சுக்கோங்களேன், திடீர்னு வந்து விஜய் எனக்கு அதிமுகவோட எந்த கூட்டணியும் இல்லை, எனக்கு திமுக அதிமுக ரெண்டு பேருமே சம எதிரின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துறாருன்னு வச்சுக்கோங்க நாளைக்கு, அது எவ்வளோ பெரிய பின்னாடி ஏடிஎம்கே. இந்த ரிஸ்க் இருக்குதுல.
ஏன்னா இந்த சம்பவம் பை சான்ஸ் நடக்காம இருந்தால் அதுக்கு முன்னாடி தொடர்ந்து அவர் ஏடிஎம்கேவை டார்கெட் பண்ணி பேசினார்.
பேச ஆரம்பிச்சார், அவங்களையும் தான் பேச ஆரம்பிச்சார்,
நாகப்பட்டினத்தில் ஆப்வியஸாக பேசினார். இன்னைக்கு ஜெயலலிதா மேடம் தொடங்கின கட்சி இன்னைக்கு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்குறோம். அந்த தொண்டர்களுக்கு தெரியும் யார் பக்கம் போகணுங்கெல்லாம் பேசினார்.
பேசினார். ஆனால் இன்றைக்கு வந்து நிலைமை மாறி இருக்குது. எனவே அவங்க கீழே வந்து தவெக தொண்டர்கள் அதிமுக நோக்கி நகர்றாங்கன்றது உண்மை. That's true. That is TVK cadres are gravitating towards ADMK.
இந்த விவகாரத்தில் அவங்க வந்து டிஃபெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு
Defend பண்ணுறதுக்கு, ஆமாம், அவங்கள டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு ஏடிஎம்கே தான் முடியும். அவங்கள பொறுத்தவரைக்கும் ஆன்டி டிஎம்கே தான் பொலிட்டிக்கல் ஸ்டாண்டு. யார் வரணுன்றதை விட யார் வரக்கூடாதுன்றது தான் அவங்களோட ஸ்டாண்டு. அதனால் அவர்கள் வந்து அப்படியே நகர்றாங்கன்றது உண்மை. அது ஏடிஎம்கேக்கு ஒரு பாசிட்டிவ் சைன். பட் இவ்வளோ டெஸ்பரேட்டாக தான் இருக்கோன்றதை இவர் ஏன் வெளியில் காட்டிக்கொள்கிறார்? எனக்கு அதுதான் புரியல. நீங்கள் பலவீனமாக இருக்கலாம், நீங்கள் டெஸ்பரேட்டாக இருக்கலாம், but you should not show your weakness or your desperateness. இது அசம்பிளிக்கு வெளியிலையும் பண்ணார், நீங்கள் அசம்பிளிக்குள்ளேயும் பண்ணிட்டார். நீங்கள் ஸ்டாலின் கேட்டிருக்காருல்ல, நீங்கள் வந்து தான் கட்சிக்காரருக்காக கூட எடப்பாடி எதிர்கட்சி தலைவர் இவ்வளோ தூரம் வாதாட மாட்டார், தெரியல கொடுக்குறாருன்னு அவர் சொல்கிறாரு.
போர்க்குரல் கொடுத்துருப்பாரான்னு தெரியல, ஆனால் இதுக்கு கொடுக்குறாரு.
கரெக்டாக அந்த இடத்த அவர் பின் டவுன் பண்ணுறாரு ஸ்டாலின். இதை கடலில் தத்தளிக்கிறவனுக்கு உங்களுக்கு வந்து ஒரு துரும்பு கடிச்சாலும் அதை பிடிச்சிக்கிட்டு கரையேற தான் பார்ப்பான். அந்த கதை தான் ஏடிஎம்கே கதை. அவர் 2024 பிஜேபி அலையன்ஸை விட்டு 23 வெளில வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷனில் போகும்போதே மெகா கூட்டணி மெகா கூட்டணினார், அமையல.
இப்பயும் அவர் வந்து இந்தியா பிளாக் உடையும் உடையும் திமுக கூட்டணி உடையினாரு, அது ஒன்றும் உடையில. அவங்களுக்கு வந்து சரியாக இப்போ வந்து மாட்டின லட்டு மாதிரி மாட்டினது கரூர் இன்சிடென்ட். அதில் தவெக வந்து டவுன் அண்ட் அண்டர், கட்சியாக இல்லை, கட்சிக்கு அவங்களுக்கு அசம்பிளி ரெப்ரசன்டேஷன் கிடையாது, வெளியிலேயும் அவங்களுக்கு வந்து பேசுறதுக்கு ஆள் கிடையாது. அப்போ இவங்க தான் அவங்களோட இதை எடுத்து பேசுகிறாங்க. ஆனால் அதுக்கு வந்து இவ்வளவு டெஸ்பரேட்டாக இவ்வளோ ஓப்பனாக அது ஏன் போகணுன்றதான் எனக்கு புரியல.
ஏன்னா ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே போய் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நடக்கணுங்கிற ஏதாவது நடக்கணும் அசம்பாவிதம்னு தான் அந்த இடத்தையே கொடுத்தாங்கன்னு ஒரு மோட்டிவை கற்பிக்கிறார்.
ஆமாம், for the first time you started issuing motives. அது வந்து முந்தைய சொன்னார், பட் ஹவுஸுக்குள்ளே பேசுறதுன்றது அது முக்கியமானது. அது வந்து நாங்கள் கேட்டால் கொடுக்கல, இப்போ கொடுத்துருக்கேன், எங்களுக்கும் கடைசி நேரத்தில் கொடுத்தீங்க, அப்போ இது மாதிரி நடக்கணும்னு நினச்சி தான் நீங்கள் கொடுத்தீங்கன்றார். அது open attack by opposition, floating all conspiracy சொல்லப்படுது.
Nainar Nagendran ஒரு படி மேலே போய் ரவுடிகள் உள்ள வந்ததா சொல்லப்படுதுங்கிற டிஃபென்ஸுக்கு போறாரு.
நாம அதை அப்படி தான் பேசுவாங்க அப்போசிஷனு, கான்ஸ்பரசி தியரிஸ்லாம் ஃப்ளோட் பண்ணுறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி வந்து வழக்கு சிபிஐ கிட்ட போயிடுச்சு. பொலிட்டிக்கலாக இது யாருக்கிட்ட இஷ்யூ போக போகுது, தவெக யாருக்கிட்ட போக போகுதுன்றது தான் இப்போ பிரச்சனை.
அதாவது யார் யாரெல்லாம் இஷ்யூ உள்ள வர விரும்புறாங்க அந்த கேமுக்குள்ளங்கிறது பொலிட்டிக்கல்
ஆமாம், எல்லாரும் அந்த கேம் எடுப்பாங்க. பாலிடிக்ஸுங்க இது வந்து. எலெக்ஷன் டைமில் இப்படி ஒரு படுகொலை நடந்ததுன்னா everyone wants to play politics. So கண்டிப்பாக அவங்க அதை விளையாட தான் செய்வாங்க. அவங்க வந்து
எல்லாரும் அதில் ஸ்டேக் ஹோல்டராக மாறணும் அப்படின்னு எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணணுங்கிற நோக்கம் எல்லாருக்கும் இருக்கு, அவரவருடைய நலனுக்காக.
எல்லாரும் அதில் ஸ்டேக் ஹோல்டராக மாறணும் தான் நினைப்பாங்க. எல்லாரும் AIADMK, DMK, BJP, major players எல்லாரும் இதை அவங்களோட பொலிட்டிக்கல் கெயினுக்கு, அது இந்த run up to the election இதை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணணும்னு தான் விரும்புகிறாங்க. இதில் யாதொரு சந்தேகமும் யாருக்கும் வேணாம். இதுதான் பாலிடிக்ஸு, இது பிளட் தர்ஸ்டி பாலிடிக்ஸ். எல்லாரும் இதை வந்து ரத்தம் குடிக்க தான் பார்க்குறாங்க. இதுதான் உண்மை.
நீங்கள் கடந்த காலத்தில் ஒரு விஷயம் சொல்வீங்க, ஒரு கட்சி வளரணும்னு நினைக்குது அப்படின்னா கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடியவர்கள் செஞ்சாங்கன்னா அதுக்கு எப்படி நீங்கள் ரெப்ரசன்டேட்டிவ் அனுப்பலாம் அப்படின்னு அண்ணாமலையினுடைய யாத்திரைக்கு ஆர்பி உதயகுமார் அனுப்புனதை நீங்கள் கேட்டீங்க.
ஆமாம் ஆமாம்,
இப்போ போட்டியே திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் ஏடிஎம்கே இடத்துல பொசிஷன் பண்ணக்கூடிய ஒரு கட்சியை இவ்வளவு வரிஞ்சு கட்டிக்கிட்டு போறதுங்கிறது பெர்செப்ஷன் வைஸ் அது சரியா இருக்கும்.
it shows is டெஸ்பரேட்னஸ். நான் அதை தான் உங்களுக்கு முதல்ல சொன்னேன். தன்னுடைய இயலாமையை, தன்னுடைய டெஸ்பரேட்னஸை, தன்னுடைய பலவீனத்தை வெளிப்படையாக எடப்பாடி பழனிசாமி காட்டி கொண்டிருக்கிறார். இது அசம்பிளிக்கு வெளியில் இவ்வளோ நாள் பொது மேடைகளில் காட்டினவர் நீங்கள் அசம்பிளிக்கு உள்ளேயே காட்டுறார். வரிஞ்சு கட்டிக்கிட்டு போய் இவ்வளோ தூரம் நீங்கள் வந்து டிஃபெண்ட் பண்ணுறதுன்றது வந்து இன்னைக்கு பிரச்சனை வந்து நீங்கள் சொன்ன மாதிரி திமுக அண்ணா திமுகன்னு இருந்தது, திமுக தாவேக்கான்னு தான் வருது.
அதுக்கு அந்த இது திருப்பி நரேட்டிவை பைபோலார்னா டிஎம்கே டிஎம்கே தான் கொண்டு வரதை செய்வதற்கு பதிலாக தவெகவுக்கு பதிலாக அவர் போய் நின்று டிஃபெண்ட் பண்றாருங்கிறதா
ஆமாம், அது மூலமாக தன்னை பிரதானப்படுத்திக்க விரும்புகிறார். மேபி அந்த ஒரு இடத்துல வந்து தவெக இஷ்யூ அதிகமாக கையில் எடுக்கிறதால தான் லீடராக எமர்ஜ் ஆகிறோம் ஆல்டர்னேட்டிவான்றது கூட அவரோட ஸ்ட்ராட்டஜியாக இருக்கலாம். பட் யாருக்காக பேசுகிறேன் அதை தான் கேட்குறேன். இப்போ நாளைக்கோ நாளை மறுநாளோ ஒரு வாரம் ஒரு மாதம் பொறுத்து திடீர்னு விஜய் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. தினமலரில் ஒரு ADMK BJP ADMK Vijay alliance வந்தப்போ அடுத்து ஒரு பெரிய அறிக்கை ஒன்று கொடுத்தாரு, ஞாபகம் இருக்கா? அந்த மாதிரி எதுவும் இல்லை, புஸ்ஸி ஆனந்த் கொடுத்தாரு நினைக்கிறேன் ஒரு 1.5 வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னால்.
கொடுத்தார்.
அந்த மாதிரி இப்போ திடீர்னு வந்து ஒரு ஸ்டேட் கொடுத்துட்றாங்க.
எனக்கு செஞ்சு கொடுக்க வாய்ப்பு கம்மி. ஏன்னா நீங்கள் நல்லா மாட்டிக்கிட்டு இருக்காங்க அவங்க. ஏடிஎம்கே உதவி இல்லைன்னா அவங்களால பொலிட்டிக்கலாக சர்வே பண்ண முடியாது. சரி, லீகலாக ஒன்றும் பண்ணிட முடியாது விஜயை, பட் பொலிட்டிக்கலாக வந்து சர்வே பண்ணுறது கஷ்டம். அவ்வளோ சீக்கிரம் பண்ண மாட்டார். பட் இந்த மாதிரியான ஆளுமைகளை வந்து நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. அவங்க எப்படி பிஹேவ் பண்ணுவாங்கன்னு நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியாது.
ஏன்னா அவர் இன்னமும் ஒரு தலைவரான அந்த ஒரு இதை நோக்கியோ அல்லது தனக்கு பின்னால் இருக்கிறவங்கள ஒரு ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரக்சருக்குள்ளே கொண்டு வர்றதுக்குள்ள எந்த முயற்சியும் எடுக்கலை. இப்போ இவ்வளவு இது இருக்கிறதுக்கும் நீதி வெல்லுங்கிற ஒரு கேப்ஷனோட முடிஞ்சு போச்சு அவருக்கு.
பாலிடிக்ஸே இல்லையா சார்? ஒன்று கேப்ஷனோட முடிச்சிட்டார். மக்கள் பங்களிப்பே இல்லாத ஒரு அரசியல் கட்சியாக அது இருந்துகிட்டு இருக்குது. மக்கள் பங்களிப்பு இல்லாத ஒரு கட்சி எப்படி ஒரு கட்சியாக இருக்க முடியும்? மக்கள் பங்களிப்பு என்பது தவெக கிட்ட அறவே இல்லாமல் இருக்குது. விஜயோட நடவடிக்கைகள்லாம் அவர் வந்து பப்ளிக்கை நம்பி, அட்லீஸ்ட் தான் தொண்டர்களை நம்பி அவர் இயங்கணும். ஒரு அரசியல் கட்சி மக்களை நம்பி இருக்கணும். மக்கள் பங்களிப்பே இல்லாமல் ஒரு அரசியல் கட்சி நடத்துகிறாரு. லாபிங் தான் அவரை சார்ந்தவங்க பண்ணுறாங்களே ஒழிய மக்களை போய் பார்ப்பதற்கான, மக்களோட பங்களிப்பை உறுதி செய்வதற்கான வேலைகளை அவர் செய்யலை. அப்போ இது ரொம்ப ஆபத்தான பாலிடிக்ஸ். இது ஜெயிச்சதுனாலுமே கூட வந்து விஜயோட அரசியல், விஜய்க்கு செல்வாக்கு இருக்குன்றதெல்லாம் உண்மைங்க. ஆனால் விஜயோட அரசியல் ஆரோக்கியமானதான இது ரொம்ப ஆபத்தான அரசியலாக தான் எனக்கு படுது. பப்ளிக் பார்ட்டிசிபேஷனே இல்லாமல் ஒருத்தர் எப்படி வந்து ஒரு அரசியல் கட்சி நடத்த முடியும்? ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இப்போ உனக்கு பாதிப்பு வரும்போது நீ மக்கள்கிட்ட வந்து நிற்கணும். மக்கள் தான் உன்னோட உண்மையான கேடயம். கோட்டை விட்டிங்க இதில் கரூரில் மக்களை பாதுகாக்க தவறுனீங்க, அதுக்கப்புறமும் போய் பார்க்கல. மூணாவது, இப்போ நான் போய் எங்கள் அந்த மக்களை சந்திக்கிறதுக்கு எனக்கு அனுமதி வேணும்னு கேட்கும்போது நீங்கள் போடுற கண்டிஷன்ஸ்லாம் ரொம்ப அதிர்ச்சி தரக்கூடியதாகவும் அராஜகமானதாகவும் இருக்குது. 1 கிலோமீட்டர் தூரத்துக்கு யாருமே இருக்கக்கூடாது,
ரேடியஸ்க்கு இருக்கக்கூடாது, கிரீன் காரிடார் மாதிரி ரெடி பண்ணணும்.
காரிடார் இருக்கணும்,
உள்ள ப்ரெஸ்ஸை தயவு பண்ணி அந்த ஏரி எல்லைக்குள்ளேயே விட்டுறாதீங்க, ஒன் வே ஆக்கணும்.
விட்டுறாதீங்க. ஐடி கார்டு இல்லைன்னா யாரையும் விடாதீங்க. என் தொண்டர்கள் அதிகமாக வந்தாங்கன்னா அடித்து லட்டி சார்ஜ் பண்ணுங்க. யாராவது ஒரு லீடர் தான் கேடர்ஸை லட்டி சார்ஜ் பண்ணணும் போலீஸ்கிட்ட போய் கேட்பானோ,
போலீஸ் என் கேடஸை தொற்றக்கூடாதுன்னு ரோட்டுக்கு வந்து போராடியதெல்லாம் பார்த்துருக்குறோம்.
போராடுவான்.
ஆனால்
ஸோ அவர் என்ன மாதிரியான, அதாவது மக்கள் பங்களிப்பே எனக்கு தேவையில்லை, மக்கள் பங்களிப்பு எனக்கு சுத்தமாக தேவையில்லை என்று சொல்லக்கூடிய ஒருவர் எப்படி ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருக்க முடியும் தான் எனக்கு தெரியல.
இப்போ இதில் விஜயனுடைய இந்த லாஸ்ட் ஒரு 3 வாரங்கள் அப்படிங்கிறது கம்ப்ளீட்டாக அவங்கள வந்து முடக்கி இருக்கிறது. அவங்களுடைய ஆக்டிவிட்டி அந்த வீக்கெண்டில் இருந்த ஆக்டிவிட்டி கூட இல்லாமல் போயிருக்கு அப்படின்னா இப்போ ஆப்வியஸாக இதில் டிஎம்கே அவங்கள நோக்கி அட்டாக் செய்திருக்கிறது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்குது. பர்ஸ்பெக்டிவ் வைஸாக அதில் வந்து விஜய் ரெஸ்பான்சிபிள் ஆக்கி விஜய் மட்டும்தான் ரெஸ்பான்சிபிள்ங்கிற இடத்துக்கு கொண்டு போயிருக்காங்க. இப்போ அவருடைய நோக்கம் என்பது சிஎம் ஆவதாக இருக்குமா, டிஎம்கேவை டீத்ரோன் பண்ணுவதாக இருக்குமா? ப்ரையாரிட்டி என்னவா வந்திருக்க வாய்ப்பு இருக்குது இந்த 3 வார காலத்தில்?
நல்ல கேள்வி. நீங்கள் இதை கேட்க வேண்டியது விஜய் கிட்ட, என்கிட்ட இல்லை. But it's a very good question. So far உங்கள் விஜய் நான் அப்படின்னு அவர் இனிமேல் இந்த இன்சிடென்ட்டுக்கு பிறகு வாழ்க்கையை புரிந்து கொண்டிருப்பார். அரசியல், குறிப்பாக அரசியலை புரிந்து கொண்டிருப்பார். அரசியல் எவ்வளவு ஒரு கொடூரமான ஒரு விளையாட்டு என்பதை புரிந்து கொண்டிருப்பார். இப்போ விஜயோட எய்மு தான் முதலமைச்சர் ஆவதா அல்லது திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவதா எதுன்னு நீங்கள் கேட்குறீங்க. அற்புதமான கேள்வி. அது கேட்க வேண்டியது விஜய் கிட்ட தான். அவர் குறைஞ்சபட்சம் பேசுவார் நம்புகிறோம் நம்ம. அந்த பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்து ஒரு நாள் பேசுவார், இந்த வாரமோ அடுத்த வாரமோ பேசுவார், இல்லை அதுக்கு அடுத்த வாரமோ. அப்போ கண்டிப்பாக அவர் வந்து சில விஷயங்களை எக்ஸ்பிளைன் பண்ணுவார் தான் எனக்கு தோணுது.
அவங்க கிட்ட பண்ணுவார், பட் மீடியா கிட்டயோ த்ரூ மக்கள்.
இல்லை மீடியாவுக்கு பண்ணுறதுக்கு இல்லை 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 அவங்கக்கிட்ட பண்ணுறத அவங்க அந்த ஃபுட்டேஜை கொடுத்துருவாங்க. அவங்கக்கிட்ட பண்ணுற அந்த ஸ்பீச்சு அதில் அவரோட பொலிட்டிக்கல் ஃப்யூச்சரை பற்றின ஹிண்ட்ஸ் இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா நீங்கள் கேட்டது சரியான கேள்வி. இதுவரை தான் முதலமைச்சர்னு சொல்லி கொண்டிருந்தவர் இனிமேல் அது நோக்கமா அல்லது திமுக வீட்டுக்கு அனுப்புவது ஒரு நோக்கமா?
ஏன்னா இந்த 3 வாரம் அந்த நரேட்டிவ்ங்கிறது பதிலே சொல்லாத தவெகவை நோக்கின டார்கெட்டட் அட்டாக்காக தான் இருந்தது லாஸ்ட் 3 வீக்ஸ் அப்படின்னும் போது அந்த இடம் அவரை வேற விதமாக யோசிக்க வைக்குமாங்கிறது தான்.
ஆமாம், எஸ்,
எஸ் அப்படிங்கிற
நல்ல கேள்வி இது. ஆனால் அவர் தான் இதுக்கு பதில் சொல்லணும். அதை தான் நான் சொல்ல வரேன். அவர் அந்த கரூர் விக்டிம்ஸை பார்க்கும்போது இதற்கு ஓரளவு நமக்கு விடை கிடைக்கலாம். கண்டிப்பாக அங்கே பாலிடிக்ஸ் பேசுவார், அவங்க ஃபுட்டேஜ் அவங்க எடுத்து கொடுத்துருவாங்க. தான் என்ன செய்ய போகிறோன்றதை அவர் அங்கே ஹிண்ட் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது.
அவருடைய பாலிடிக்ஸ் இனிமே எப்படி போகுங்கிறது அந்த பாத்வே.
ஆமாம், பட் அவர் எனக்கு என்ன படுதுன்னா இனி அவர் வந்து ஒரே நேரத்தில் ரெண்டு எனிமியை மீட் பண்ண முடியுமா? ஏன்னா அவர் திமுக பிரதான எதிரி, பிஜேபியும் பிரதான எதிரின்னு சொன்னதை இனிமேல் சொல்ல முடியும். எல்லாரும் ஏடிஎம்கேன்றாங்க. It is ADMK plus BJP, அதை சேர்த்து பார்க்கணும். அப்போ அவர்களை இவங்களை ப்ரொடெக்ட் பண்ண பார்ப்பாங்க. பிஜேபி ப்ரொடெக்ட் பண்ண பார்க்குறாங்கன்னா அவங்களுக்கு எதிராக இவர் எப்படி செயற்பட முடியும்? இவரோட பழைய ஒரிஜினல் ஸ்டாண்டில் இருப்பாருன்றதுக்கு வாய்ப்புகள் இனிமேல் குறைவுன்னு நான் பார்க்குறேன். கொள்கை எதிரி அரசியல் எதிரின்ற கான்செப்ட்லாம் இனிமேல் கிடையாதுங்க. புஷ் சொன்ன மாதிரி your my way, this is your you should be this is my way or highway, அவ்வளோதான். அவர் விஜய் கையில் தான் இருக்குது. நல்ல கேள்வி இது. அதாவது வந்து இனிமேல் அவருடைய நோக்கம் சினிமா, அவர் சிஎம் ஆகிறதா அல்லது இது திமுகவை வீட்டுக்கு அனுப்புறதான்னு தெரியல. அவர் என்ன பண்ண போகிறாருன்னு தெரியல. கண்டிப்பாக அந்த கரூர் விக்டிம்ஸை பார்க்கும்போது he may drop the adequate hints தான் எனக்கு தோணுது.
ஏன்னா விஜய் மாதிரியான ஒரு பாப்புலர் ஃபிகர், ஒரு டாப் இண்டஸ்ட்ரியில், சினிமா இண்டஸ்ட்ரியில் டாப்பில் இருக்கக்கூடிய ஒரு பாப்புலர் ஆக்டர், இப்போ இந்த வெற்றியை கூட தவெகவுக்கு கிடைத்த வெற்றியை நினச்சி நம்ம தனியாக போனாலும் சமாளிக்க முடியும்னு ஒரு பெர்ஸ்பெக்டிவை எடுத்தா அவர் அந்த தேர்ட் ஃப்ரண்ட்டை உருவாக்குறதுங்கிறதுல தான் ஸ்ட்ராங்காக இருப்பாருங்கிற ஒரு ஆங்கிளும் வருது.
அதுக்கான டெம்பரமெண்ட்டே அவர்கிட்ட இல்லை. அவர் என்ன பண்ண போறாருன்னு தெரியலையாங்க. Nil participation of people in his political activities. Vijay கட்சியோட அரசியல் நடவடிக்கைகளில் மக்களின் பங்கு என்பது கிட்டத்தட்ட பூஜ்ஜியம்.
கரூர் இன்சிடென்ட்டுக்கு முன்னாடி அப்படிதானே சார் இருந்தது. ஆனாலும் அவங்களுக்கு ஏதோ ஒரு நம்பிக்கையில் போயிட்டு இருந்தார்ல.
அவரோட ஒரே பப்ளிக் பொதுமக்கள் பங்களிப்புடன் அவர் நடத்திய ஒரே அரசியல் கூட்டம், பொலிட்டிக்கல் நெரேட்டிவ் பொலிட்டிக்கல் இன்சிடென்ட் எதுன்னு கேட்டிங்கன்னா, கஸ்டோடியல் டெத்துக்கு எதிராக அவர் நடத்திய அந்த ஒரு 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 நாள் கூட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆக்டிவிட்டி இல்லை, வள்ளுவர் கோட்டத்தில் ஒரு 45 மினிட்ஸில் கம்ப்ளீட்டாக எல்லாமே முடிச்சுட்டு போயிட்டாங்க.
அதில் எல்லாமே முடிச்சுட்டு போயிட்டார். அந்த பாதிக்கப்பட்ட கஸ்டோடியல் டெத்தில் இறந்த குடும்பங்கள் கொண்டு வந்து நிறுத்தினார். அவரோட கேடர்ஸுக்கிட்ட பேசினார், இன்ட்ராக்ட் பண்ணார்னு நினைக்கிறேன்.
இன்ட்ராக்ஷன் கூட இல்லை,
இன்ட்ராக்ஷன் கூட இல்லை, வந்தார், மேடையில் நின்னார்,
நின்றுட்டு ஒரு சின்ன ஸ்பீச், ஒரு 3.5 மினிட்ஸ் முடிச்சுட்டு.
வெரி ஷார்ட் ஸ்பீச், அவ்வளோதான்.
இந்த ஒரு இன்சிடென்ட்டை தவிர public participation of Vijay's politics என்ன அதை சொல்லுங்கள். ஏங்க, பப்ளிக் பார்ட்டிசிபேஷன் இல்லாமல் ஒரு பொலிட்டிக்கல் லீடர் பொலிட்டிக்கல் பார்ட்டி எப்படி ரன் பண்ண முடியும்?
இல்லை, இஷ்யூஸே பேசலையே, பேசுறதுக்கு பப்ளிக் பார்ட்டிசிபேஷனுங்கிறது பப்ளிக்கோட வாய்ஸை நீங்கள் ரெப்ரசன்ட் பண்ணணும்ல.
நான் அதை தான் உங்களுக்கு சொல்கிறேன். இஷ்யூஸ் பேசல, பப்ளிக் பர்செப்ஷன், பப்ளிக் பார்ட்டிசிபேஷன் இல்லைன்னா அதோட அர்த்தம் நீ இஷ்யூஸை பேசல. இஷ்யூஸை நீ சில சமயம் பேசும்போது பப்ளிக் பார்ட்டிசிபேஷன் என்ன? நீ போகிற கரூருக்கு போகிற, நீங்கள் கரூருக்கு போகிறீங்க, யாருமே வரக்கூடாது, எனக்கு ஸ்டெரைல் ஜோன் 1 கிலோமீட்டருக்கு வேணுன்ற. ஜனாதிபதி கூட 1 கிலோமீட்டருக்கு ஸ்டெரைல் ஜோன் இருக்குமான்னு எனக்கு தெரியல. இப்போ என்ன ஜனாதிபதிக்கு இருக்கலாம், பிரதம மந்திரிக்கு இருக்கலாம், வேறு யாருக்குமே 1 கிலோமீட்டர்லாம் ஸ்டெரைல் ஜோன்லாம் கொடுக்க மாட்டாங்க. மோடிக்கு, அமித்ஷாக்கோ ஸ்டாலினுக்கோ கூட கொடுக்க மாட்டாங்க. பிரைம் மினிஸ்டருக்கும் பிரசிடெண்ட்டுக்கும் மட்டும்தான் அது இருக்கும். இப்படிலாம் எப்படி உனக்கு கேட்க தோணுது? யாராக இருந்தாலும் ஐடி கார்டு இல்லைன்னா உள்ளே விடாத, தொண்டராக இருந்தால் லட்டி சார்ஜ் பண்ணுன்றாரு.
ஒரே ஒரு வே தான் இருக்கணும் உள்ளே வர்றதுக்கு. அதையும் நீங்கள் அதிகாரிகளை போட்டு செக் பண்ணி செக் பண்ணி உள்ளே விட்டு செக் பண்ணி செக் பண்ணி வெளியில் அனுப்புறதை ஏற்றுக்கணும். அந்த அந்த இடத்துக்கு வேற என்ட்ரியே இருக்கக்கூடாது.
இது என்னங்க இதெல்லாம்? யாராவது வந்தால் லட்டி சார்ஜ் பண்ணுன்னு சொல்கிறவர் எப்படி தலைவராக இருக்க முடியும்? ஸோ இந்த 1.5 வருஷத்தில் மோர் தென் 1.5 இயர்ஸ் நம்ம பார்க்கக்கூட அடிநாதமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். மறுபடியும் சொல்கிறேன், political parties public organisation. ஆனால் விஜயோட விஷயத்தில் கடந்த 1.5 ஆண்டுகளாக நாம் பார்க்கின்ற விஷயம், பார்த்து கொண்டிருக்கின்ற விஷயம், பப்ளிக் பார்ட்டிசிபேஷன் இல்லாமல் ஒருத்தன் அரசியல் கட்சி நடத்த முடியுன்றதை அவர் நிரூபித்து காட்டி கொண்டிருக்கிறார். இது கின்னஸ் ரெக்கார்டு தான். ஆனால் ரொம்ப ரொம்ப அவலமானது.
ஒரு நிறைவு கேள்வி சார். இப்போ ஏடிஎம்கேக்கு டெஸ்பரேட்டாக இருக்காங்க. ஏன்னா அவங்க இன்னொரு டென்யூர் எதிர்கட்சியாக இருந்து பழக்கப்பட்டது இல்லைங்கிறத தாண்டி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அடுத்த எலெக்ஷன் போது நியர் 80ங்கிற இடத்துக்கு போயிடுவார். ஸோ இது அவர் அக்கா இன்னும் கூடுதல் முக்கியமான ஒரு எலெக்ஷனாக அவர் பார்க்குறாரு. இப்போ எல்லாருடைய ஃபோக்கஸும் விஜயை நோக்கி விஜயை உள்ளே கொண்டு வரதுல இருக்கும்போது மற்ற ப்ராமினென்ட் இண்டிவிஜுவல் அலையன்சஸையும் கொண்டு வரதுலேருந்தே இவங்க இப்படி ஃபோக்கஸ் ஆனாங்கன்னா அந்த இண்டெக்ஸ் ஆஃப் அப்போசிஷன் யுனைட்டிங்கிற இடத்தை நோக்கி நகர முடியாமல் போவதற்கும் ஒரு வாய்ப்பு இருக்குல்ல.
உண்மைதான்.
Everyone is focusing on Vijay அப்படின்னும் போது
ஆமாம், இண்டெக்ஸ் ஆஃப் அப்போசிஷன் யூனிட்டி தான் ஆளும் கட்சியை வீழ்த்துவதற்கு அடிப்படை தேவை. ஐஓயு பிரணாய் ராய் சொல்கிறது. அதுக்கான முயற்சிகளை இன்றைக்கி இருத்த மாதிரி தெரியல. பட் எனக்கு ஒரு விஷயம் நம்பிக்கை இருக்குது. அதாவது நான் நம்பிக்கை இந்த சென்ஸ் நான் கருதுறேன், அதை பிஜேபி கவனம் முழு இந்த பக்கம் திரும்பல, அது முழுக்க பீகாரில் இருக்குது. இப்போ அமித்ஷாலாம் அங்கே போயிட்டார். நவம்பர் 14 ரிசல்ட், அடுத்த மாதம் என்ன ரிசல்ட் வந்திருக்கும்? 14க்கு பிறகு இந்த பக்கம் பார்வை திரும்பிடும். நவம்பர் 3 வீக்லேயே பிஜேபி பார்வை இந்த பக்கம் திரும்பிடும். பை டிசம்பர் வாக்கில் ஃபுல் ஃப்ளெஜ்டு இறங்கிடுவாங்க. I think தன்னுடைய ஆட்டத்தை அமித்ஷா பீகார் எலெக்ஷனுக்கு பிறகு தான் எங்கள் ஆதரிப்பார், ஆரம்பிப்பார் என்று நான் நினைக்கிறேன். But it's as of now it's advantage Stalin, DMK தான் அட்வான்டேஜ். விஜய் ஃபேக்டர் இப்படி இருக்கிறதால. பட்
இன்ட்ரான்சியண்ட்டாக எங்கே போவார்னு தெரியாமல் இருக்கிற வரைக்கும்
இருக்கிறவர் தான். பட் அவர் நாளைக்கு ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டாரு, விஜய் ஏடிஎம்கே பிஜேபிக்கு போய் நகர்றாருன்றது தெரிஞ்சதுன்னா சீரியஸ் ட்ரபிள் ஃபார் டிஎம்கே, அதில் எந்த சந்தேகமும் வேணாம். பட்
இதற்கு நடுவில் ஸ்பாயில்ஸ் போட்டாக அண்ணாமலை இல்லாமல் இருக்க வேண்டும்ங்கிறது.
அண்ணாமலை இல்லாமல் இருக்கணும். என்டிஏவின் விஜய் அந்த பக்கம் போயிட்டாருன்னா அந்த கூட்டணியோட வெற்றியை ஒரே ஒருவரால் தான் தடுக்க முடியும்.
அது அண்ணாமலை. ஸோ அண்ணாமலை எப்படி பார்லிமெண்ட் எலெக்ஷனில் இங்கே சாபட்டாஜ் பண்ணாரோ அதை விட அதிகமாக சாபட்டாஜ் வந்து அசம்பிளி எலெக்ஷனில் நடந்துடும். அவங்க இதெல்லாம் வந்து நம்மளோட அப்சர்வேஷன்ஸ். அப்படி நடந்தால் தமிழ்நாட்டுக்கு நல்லது, அது வேறு விஷயம். பட் எல்லா நேரத்துலையும் அவங்க அப்படி இருக்க மாட்டாங்க. BJP they are deadly. அதனால் வந்து இது இந்த பீகார் எலெக்ஷனையே வந்து அப்சர்வர்ஸ் என்ன எழுதுறாங்க, ஒரு சிங்கம் வேட்டையாட காத்திருக்க மாதிரி காத்துக்கிட்டு இருக்காங்க. எந்த எல்லைக்கும் அவங்க தங்களுடைய வெற்றிகளுக்காக போவார்கள். விஜய் விவகாரத்தில் அமித்ஷாவின் பார்வை பீகார் எலெக்ஷனுக்கு பிறகு தமிழ்நாடு பக்கம் திரும்பும். அப்பொழுது பிஜேபி தன்னுடைய சித்து விளையாட்டுகளை ஆரம்பிக்கும். இப்பயே ஆரம்பிச்சிருச்சு, அப்போ இன்னும் அதிகரிக்கும் என்று தான் நான் எதிர்பார்க்கிறேன்.
என்டிஏனுடைய மற்ற பார்ட்னர்ஸும் உள்ள வருவதற்கான வேலைகள் அப்படிங்கிறதும் துரிதப்படும்.
ஆப்வியஸ்லி ஆமாம், அதையும் செய்வாங்க கண்டிப்பாக.
அதன் பிறகு மற்ற எல்லாரும், ஏன்னா இப்ப எந்த பிரச்சனைகளும் கூட பின்னாடி பார்த்துக்கலாம்னு அவங்க போட்டுட்டு ஒரு சிங்கிள் டேல அவங்களால அதை ரீயூனைட் பண்ணுறதுக்கோ ஃப்ராக்மெண்ட்ஸ்க்கோ அப்படிங்கிறத செய்ய முடியுங்கிறத நம்ம அவங்களுடைய கடந்த கால செயல்பாடாக பார்த்துருக்குறோம்.
எஸ் எஸ் கண்டிப்பாக.
பாப்போம் சார், இது அடுத்த கட்டத்துக்கு எப்படி போகுதுன்னு. உங்கள் நேரத்துக்கு பொறுத்தவரைக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.